பாட்டி பிளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாட்டிங்க போடுறதுல வந்து பட்டி வந்து இருக்காது, நார்மலாக ப்ளைனாகவே இருக்கும். லைட்டாக தான் டாட் பிடிப்பாங்க. அந்த ப்ளவுஸ் தான் இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல நாலாக மடித்து ஸ்லீவ் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்து அந்த அடையாள ப்ளவுஸில் இருக்கிறதையே போட்டு அப்படியே நம்ம ஜாயிண்ட்டுக்கு நேராக மார்க் பண்ணிக்க வேண்டியது தான். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அர்க்காத் போட்டு ஷேப் எடுத்துக்க வேண்டியது தான். ஷேப் எடுத்துகிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பிட்டை கட் பண்ணி போட்டு இதை டபுளாக மடித்து பார்க்கணும். டபுளாக மடித்து இப்போ நான் போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டோம்னா லென்த் அதிகமாக வந்ததுன்னா சிங்கிளாக போட்டு மார்க் பண்ணிவிட்டு பண்ணோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கீழே பிட்டு மீறும். அதனால தான். எதனால் டபுளாக மடித்து பார்க்கறதுனா ஒரு ஒரு இதில் ஹைட் கம்மியாக வரும். ஏன்னா பாட்டிங்கெல்லாம் வந்து ஹைட் அதிகமாக வச்சு போடுவாங்க. நான் அந்த மாதிரி போட்டு பார்த்ததில் எக்ஸ்ட்ரா தான் பிட்டு வந்தது. அதனால் சிங்கிளாகவே போட்டு மார்க் பண்ணிட்டேன். பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே அந்த ஜாயிண்ட் நம்ம தைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த ஜாயிண்ட்டுக்கு நேராகவே மார்க் பண்ணிக்கணும். நெக்கு சைடு எல்லாமே ஹைட்லாம். அதுக்கப்புறம் மார்க் பண்ண அந்த மார்க்கிங் மேலேயே கட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கச்சா நம்ம தைக்கிற அளவுக்கு விட்டு தான் கட் பண்ணணும். ஏன்னா ப்ளவுஸ் போட்டு நம்ம மார்க் பண்ணுறதுனால. நான் நெக்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஷோல்டர்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பீஸ் வந்தது, அதையும் நான் மடித்து கட் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா பட்டி வராததுனால ரெண்டுமே ஒரே ஈக்குவலாக.